Hi friends, welcome back our channel. வாங்க இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு பத்து சின்ன வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி எடுத்துகிட்டு அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டையும் அந்த ஆயிலில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் டேரெக்டாக போட்டு வதக்கிறத விட இந்த மாதிரி பேஸ்ட்டாக ஊற்றி செஞ்சோன்னா நல்லா கிரேவியாக இருக்கும் குழம்பு. அதனால தான் அப்படி செய்கிறோம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கருவடை போட்டு தாளிச்சிக்கோங்க. உங்கள்கிட்ட கருவடை இல்லை அப்படின்னா ஹாஃப் டீஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு ரெட் சில்லி, கறி லீவ்ஸ் இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் வெங்காயம் பேஸ்ட்டு அதில் போட்டுடலாம். இப்போ ஒரு நல்லா வதக்கு வதக்கிக்கோங்க. ந வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் இதுக்கு ஒரு அஞ்சு ஆறு நாட்டு பூண்டு தான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட நாட்டு பூண்டு இருந்தாலும் போட்டுக்கோங்க, இல்லைனா மலை பூண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, நல்லா பெருசு பெருசாக இருக்கும், அந்த பூண்டு இருந்தாலும் ரெண்டாக கட் பண்ணி கூட போட்டுக்கோங்க. இப்போ அதையும் போட்டு நல்லா வதக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும், ஓரளவுக்கு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ வெண்டைக்காவை நான் கழுவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த வெண்டைக்காவை அதில் போட்டுக்கலாம். போட்டு இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வரட்டும். இந்த புளிக்குழம்பு என்னோடய ஃப்ரெண்டு ரொம்ப நாளாகவே கேட்டுகிட்டே இருக்கா. என்னோடய ஒர்க் பண்ணுற கொலீக்ஸ் ஒரு பொண்ணு கேட்டே இருக்கா. அவள் ஆந்திரா தான் அந்த பொண்ணு. அந்த பொண்ணு ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்ருக்கா, இந்த மாதிரி புளிக்குழம்பு எப்படி செய்வேன்னு சொல்லு, அதோட யூடியூப்பில் போட்டுன்னு கேட்டுகிட்டே இருக்கா. நானும் ரொம்ப நாள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ தான் அதுக்கு சான்ஸ் கிடச்சிச்சு. அடுத்ததாக அரை கப் தேங்காய் எடுத்துக்கோங்க. திருவண்ண தேங்காய் இருந்தால் ரொம்ப நல்லது. நான் இப்போ கீரி தான் வச்சுருக்கேன், அந்த தேங்காய் தான் அப்படியே போட்டிருக்கேன். இப்போ அதை போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வந்துடுங்க. இப்போ அடுத்த குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூனு மிளகாய்த்தூள். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூனும் கூடவோ குறைச்சியோ போட்டுக்கோங்க. அடுத்து கொத்தமல்லி தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா இதை போடுங்க, இல்லைன்னா ரெண்டு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போதும். இப்போ லைட்டாக உப்பும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக நான் ஒரு லெமன் சைஸு புளி எடுத்து சுடு தண்ணி ஊற்றி தான் நான் அதை கரைச்சிருக்கேன். ரொம்ப சூடாக வேணாம், ஒரு லைட்டாக சுடு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ கரைச்சி எடுத்துகிட்டு அதோட புளி தண்ணி மட்டும் அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ நல்லா கொதி வரட்டும், லைட்டாக கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்க தேங்காவை அதில் ஊற்றிக்கலாம். நான் இப்போ தேங்காயோட பால் மட்டும்தான் கொஞ்சம் ஊற்றிருக்கேன், ரொம்ப பேஸ்ட்டாக போடலை. உங்களுக்கு பேஸ்ட் வேணும்னா அப்படியே பேஸ்ட் போட்டு கூட செய்யலாம். இன்னும் தேங்காய் பால் ஊற்றி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த இந்த இதில். இப்போ ஊற்றிட்டு இப்போ கொதி வரட்டும் லைட்டாக.
லைட்டாக கொதி வந்தோடனே வெண்டைக்காய் வெந்ததுக்கப்புறம் மூடி போட்டு வேக வச்சுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். லாஸ்ட்டாக இறக்கும்போது ஜாக்கரி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக இறக்கும்போது இதை போட்டால் போதும். லைட்டாக போட்டு கொதி வந்தோடனே நிப்பாட்டிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக இதே போல் இதே அளவோடு செய்யுங்க, ரொம்ப நல்லா வரும். சுட சுட ரைஸ்க்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். இந்த புளிக்குழம்புக்கு சைடிஷ்ஷாக என்ன சாப்பிட்லாம் அப்படின்னா அப்பளம், வடகம், கீரை பொரியல், கேரட் பொரியல் இதெல்லாம் வச்சு செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த மழை காலத்தில் இந்த புளிக்குழம்பு வச்சுட்டு வடகம் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.